அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா.
அதாவது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க தானே?
ஆமாங்கண்ணா. கோயம்புத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். எத்தனை இடத்துல ஜாதகம் பார்த்துருப்பீங்க?
அண்ணா கிட்டத்தட்ட எனக்கு ஜாதகம் பார்க்குறதே தொழிலாக போச்சுங்க. அத்தனை பேர்த்துக்கிட்ட பார்த்துட்டேன்.
சரி, ரைட்டு, ஓகே. நீங்கள் என்கிட்ட வந்ததுக்கு எப்படி பார்த்து எதனால் வந்தீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து உங்கள் இதை வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேங்க.
ஓகே.
யூடியூப்பில் பார்த்து ஓகே, நீங்கள் ஒரு பக்கம் உங்கள் சைடு உங்களோட கான்செப்டை நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்க.
ஆ.
எனக்கு எப்படி உங்ககிட்ட வரணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, நான் இத்தனை நாளாக பார்த்த ஜோசியக்காரங்களுக்கும் உங்களுக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டு.
ம்.
என்னடா இந்த மனுஷன் இப்படி இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாரு, அப்போ நம்ம இத்தனை நாள் பார்த்தது கரெக்டாக, இவர் சொல்கிறது கரெக்டாக, அப்போ நாம் அவரை பார்த்தா நமக்கு அது தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் உங்களை பார்க்கலான்னு வந்ததுங்க.
ம். அப்போ வரும்போது என்ன மைண்ட் செட்டில் வந்தீங்க எங்கே?
ரெண்டு விஷயங்க எனக்கு நிறைய பிரச்சனை. முதல் விஷயம், நிறைய தொழில் பண்ணி அது தொழிலுக்கு வாங்கின காசு கடனாகி லாஸ், எல்லாமே லாஸ்.
லாஸு. ஆ. ஆ.
6-7 தொழில் பண்ணேங்க, லாஸ்.
ஓகே. இதெல்லாம் நீங்களா பண்ணதா இல்லை ஜோசியக்காரங்க சொன்னதா?
ஜோசியக்காரங்க சொல்லி தான். அதாவது ஒரு கஷ்டம்னு சொல்லி தூக்கி ஜாதகத்தை தூக்கிட்டு போகும்போதே அவங்க முடிவு பண்ணிடுறாங்க.
ஓகே.
ஒருத்தர் என்னங்கிறாரு, ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தோன்னே, தம்பி இது வாசன் பஞ்சாங்கப்படி இருக்குது, நீ போய் திருக்கணித பஞ்சாங்கப்படி நீ போட்டு வா, அப்போ தான் நான் பார்ப்பேன்ட்டாரு.
ஆ. ஓகே. ஆ.
என்ன டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியல.
இல்லை, அவர் ஜோதிடத்தை உருவாக்குனவராக இருப்பார். ஆ.
அப்புறம் திருக்கணிதப்படி போட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ.
அப்புறம் அதுக்கப்புறம் நீ வந்துப்பா உன்னோட ராசி வந்து மகர ராசி, ஸோ மகரன் வந்து சனிக்கு உண்டான ஒரு இது, நீ இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணலாம், இல்லைன்னா கமிஷன் உண்டான தொழில் பண்ணலாம், இல்லைன்னா நீச்ச தொழில் தான் பண்ணணும்.
ஆ. ஆ. சரி, இதெல்லாம் அவங்க ஜோதிட பேசி நம்ம இதை பேசிகிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்காது.
ம்.
இங்கே வந்து என்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்குண்ணா அதை மட்டும் சொல்லுங்க.
அதாவது நான் உங்ககிட்ட அடுத்த ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, என்ன தொழில் பண்ணால் நான் பொழைப்பேன் அப்படிங்கிற ஒரு டவுட்டுக்காக வந்தேன்.
ஆ. ஆ.
இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிளியர் மைண்ட் செட் அளவில் மிகப்பெரிய ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிருக்கு.
உங்கள் ஜாதகத்தை நான் பார்த்தேன்.
தொடக்கூட இல்லை, கையில் தொடவும் இல்லை, கண்ணில் பார்க்கவும் இல்லை.
திறந்து.
நீங்கள் அதில் வந்து என்னோடய லக்னம் தப்புன்னு சொல்லிட்டீங்க, நட்சத்திரம் நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்தது.
ஆனால் அது கரெக்டாக இருந்ததா? உங்கள் பேர் கரெக்டாக இருக்கா?
பேர், குலதெய்வம், அப்புறம் நான் பிறந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வீடு கட்டியிருப்போம்னு சொன்னது, வீடு எல்லையில் ஊர் எல்லையில் தான் இருக்குன்னு சொன்னது எல்லாமே கரெக்டுங்க.
ஆ. அந்த வீடு எங்கே இருக்குது? நீங்கள் செய்கிற தொழில் வரைக்கும், எந்த தொழில் நெசவு வரைக்கும் அது கரெக்டு தானே?
ஆமாம், அது எல்லாமே கரெக்டு.
அப்போ 9ஆம் இடம் அது சம்மந்தப்பட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க,
அப்போ நான் ஜாதகம் வந்து படிக்கலைங்கிறத விட இப்போ நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், நான் இருக்கணுமா வேண்டாமான்னு ஒரு மனுஷன் வரீங்க.
ஆமாங்க.
அதை நீங்கள் சொல்கிறத விட ஜாதகம் எப்படி எதனால் உருவாச்சுங்கிற வரைக்கும் சொல்லியாச்சு.
சொன்னீங்க. ஃபஸ்ட்டு எனக்கு என்ட்ரு கொடுத்ததே அப்படி தான் கொடுத்தீங்க.
இனி ஆமாம், நீ இதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாவது ஜாதகம் பார்க்கணுமா?
பார்க்க மாட்டேன் உங்களை தவிர.
ஆ.
அப்படி இல்லை. இனி இதுக்கப்புறம் ஜாதகம்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சு போச்சுங்க.
இது தெரிஞ்சதுனாலே இனி இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா?
நம் முன்னோர்கள் தான் தெய்வங்கள்.
ஆமா, இல்லை இதுக்கு பரிகாரம் இருக்கா?
வேண்டியது இல்லைங்க.
உங்க கடமையை செய்கிறீங்க.
ஆமாங்க.
இது நாள் வரைக்கும் செஞ்ச பரிகாரம், பார்த்த ஜோதிடம், செஞ்ச எந்த ஒரு விஷயமா அது மாறி இருக்கா?
இல்லைங்க. எந்த மாற்றத்தையும் குடுக்கலைங்க.
இப்போ நீச்ச தசை நடக்கும்போது அது கெட்டு போச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம், ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா அந்த தசை நடக்குதுன்னா இப்போ லக்னத்தை மாற்றினதுனால தானே உங்களுக்கு கிடைச்சது.
ஆமாங்க.
இப்போ அப்படி இல்லைன்னா
அதாங்க இப்ப இந்த இந்த மாற்றமே இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்திருக்குங்க.
ஆமாம். நான் எனக்கு நீங்கள் என்ன கருத்து ஒப்பீனியன் வச்சுருக்கிறீங்களோ அதை மக்களுக்கு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான்.
ம், ம், ம்.
ஏன்னா நான் ஜோதிடம் அப்படிங்கிறதும் ஆன்மீகம், வாக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு உண்டான நாள் கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ புரிஞ்சுச்சுங்க.
அதே மாதிரி என்ன பண்ணுனா உங்கள் பிரச்சனை தீரும்.
தீரும்.
இப்போ கிளியரிட்டி, எந்த கவலையும் இல்லையே.
ம். கிளியரா இருக்குங்க. எந்த கவலையும் இல்லைங்க. நான் வரும்போது இருந்த ஒரு குழப்பம் இல்லாம, இப்ப தெளிவா நான் போப்போறேன்.
கோயம்புத்தூர்லேருந்து வந்து தெளிவு கொடுத்துருக்குன்னா இது பெரிய விஷயம் தானே.
ஆமாங்க. ஆமாங்க.
இனிமேல் கரெக்டாக கடமையை செஞ்சிருவீங்கல்ல?
கண்டிப்பா செய்வேங்க.
அதே மாதிரி ஜாதகம் இனிமேல் பார்க்க வேண்டியது இருக்கா?
எந்த ஜாதகர்கிட்டயும் போமாட்டேங்க. நான் இன்னும் 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவேன்.
ஓகே.
இது இது தப்புடா. நம்ம முன்னோர்கள வழிபட்டாவே போதும்.
இப்போ ஜாதகம் நான் தான் பார்க்கணுமா?
அம்மா, அப்பா.
இப்போ என்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நீங்களே பார்த்துருவீங்களா?
நானே பார்த்துருவேன்.
அவ்வளோதான்.
<laughs> நானே பார்த்துருவேன். போ அம்மா, அப்பாவ கும்பிடு. உன் பூர்வீகத்த போய் பாரு. இவ்வளோதான் விஷயம். அவ்வளோதாங்க.
ஏன்னா எவிடன்ஸ் கரெக்டாக இருக்குது.
ஆமாங்க.
அப்போ ஒரு தடவை வந்துட்டால் ஜென்மத்துக்கு ஜாதகமும் பார்க்க வேண்டியதில்லை, ஜோசியமும் தேவையில்லை, பண்ண வேண்டியது
நமக்கு பரிகாரமும் பண்ண வேண்டியது. எனக்கு இந்த அதாவது குரு தசை 16 வருஷம்னு சொல்ட்டாங்க. அதுல 13 வருஷம் நான் பரிகாரம் பண்ணியே நாசமா போயிட்டேங்க. அவ்ளோ கோயிலு, அவ்ளோ பரிகாரம்.
இல்லை. இப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் குரு நீச்சம், ஆனால் நீச்சம் இல்லாத திசையை வச்சு செஞ்சதுன்னா நீச்ச திசையில் அப்போ நாம் இருக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சிருப்பீங்கல்ல.
போகாத கோயில் இல்ல. ம். ஆமாங்க. அந்த எண்ணம் வந்துருச்சுங்க.
ஓ, அப்போ இதை வந்து மாற்றணுங்கிறதுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தது.
அந்த எண்ணம் கூட வந்ததுங்க. ம்.
இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டீங்க.
இப்போ வந்ததுக்கு கூட நீங்க சொன்னீங்க. குரு வந்து தனுசு ராசி பார்க்குறாரு.
கடன் வாங்கிட்டு
நான் தனுசு ராசிக்காரன். அதனால தான் உன்ன என்கிட்ட இழுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
அது காரணம் வந்து நான் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கலனாலும் பொதுவாகவே நம்ம போகிற வழி கரெக்டாக இருந்தால், நம்ம சொல்கிற விஷயம் கரெக்டாக இருந்தால் அது யாருக்கு போய் சேரணும்.
ம். ம்.
இப்போ செவ்வாய் தோஷம் ஒருத்தனுக்கு இருக்குன்னா அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவனாக இருப்பான்.
ம். ஆமா, ஆமாங்க.
குரு தோஷம் ஒருத்தனுக்கு இருக்குன்னா குரு தோஷம் உள்ளவனாக இருப்பான். நீ எந்த தோஷத்துக்கு போறியோ அந்த தோஷம் உள்ளவன் தான் அந்த கோயிலாக இருப்பான். அப்போ உனக்கு என்ன கெடுதல் நடந்துக்கிட்டு இருக்கோ, ஒரு கிரகத்தால் பல கெடுதல் இருக்கும்.
ம்.
இப்போ புதன்னா டாக்குமெண்ட்டு, நரம்பு, படிப்பு, புதன் புத்தி, புதன் குடுக்கல் வாங்கல், கம்யூனிகேஷன், கமிஷன், இது சம்மந்தப்பட்ட என்னென்ன இடம் குடுக்கல் வாங்கல்ல வில்லங்கம், பஞ்சாயத்து, இது இருக்கிற அத்தனை பேரும் அந்த புதன் கிரக கோயிலில் இருப்பான்.
ம். ம், ம்.
அப்போ நமக்கு ஒரு தசை நடக்குது, அதனுடைய கெட்டது நடக்குதுன்னா நம்மளை சுற்றி அந்த கெட்டது தானே இருக்கும்.
ஆமாங்க.
அப்போ நீ பரிகாரம் பண்ண போகும்போது உனக்கு அங்கே அத்தனை பேரும் இருக்கான்னா அத்தனை கெடுதல் உனக்கு அந்த கிரகம் தான் கெடுதல் பண்ணுது.
அந்த அந்த வைப்ரேஷன்ஸ் தான் வரும்.
நீ அங்கே தான் போகிற.
ம், ம்.
இப்போ எவன் உன்னை வெட்டணும்னு காத்துக்கிட்டு இருக்கானோ அவன்கிட்டே நான் சொல்கிற விஷயம் எல்லாமே உறவு ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் உன்னோடக்கு வாழ்வியல் ரீதியாகவும் இருக்கணுங்கிறதுக்கு கம்யூனிகேட்டட்.
அவன்கிட்டயே போன மாரி இருக்கு. ம். ஆமாங்க.
அப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான். சரி, ஒரு கிளைண்டோட ஒப்பீனியன் இருந்தால் மக்களுக்கு ஈஸியாக அந்த கருத்து போய் சேருங்கிறதுக்கு தான் உங்களை பேச சொன்னேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா ரீச் ஆகும். நானே இன்னும் 4 பேர்த்துக்கு சொல்லுவேன்.
ஓகே ஓகே, அப்போ சொல்லிடுங்க, இங்கே வந்தால்
இங்க வந்தா நிச்சயமா ஒரு தெளிவு, ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். யார்கிட்டயும் ஜாதகத்த தூக்கிட்டு இனிமே நீங்க அலையவே மாட்டீங்க.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் எம்எஸ்சி அப்ளைட் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்கேங்க.
ஆமாம், படித்ததுனால உங்களுக்கு இவ்வளோ விஷயம் அறிவியல் ரீதியான விஷயங்கள் கருத்து.
அதனால என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சது. என்ன அது இவ்ளோ.
அப்போ இங்கே வந்தால் பிரச்சனை நிரந்தர தீர்வு, அதுவும் ஒரே முறை.
நிரந்தர தீர்வுங்க. ஒரே முறை.
ஒரு முறை வந்தால் அவன் வாழ்க்கையில் ஜென்மத்துக்கு ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை.
பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.